சுகர்னு சொல்லும்போது முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்ல தெளிவு வந்துருச்சுங்க.
ம். ம்.
சுகர்னா நான் டயட்லேயே இருந்துக்கிறேன், ஹெர்பல் ரெமெடிஸ் என்னென்ன இருக்கு, ஹோம் ரெமெடிஸ் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
அது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இப்போ இந்த மூலிகை மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சுகர் இருக்கு, நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னு சொல்றவங்களுக்கு டயட்லேயும் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லையும் நமக்கு நல்லாவே ஒரு தீர்வு கிடைச்சிரும். இதை தாண்டி இந்த ஹெச்பிஏஒன்சி இல்லைங்க எனக்கு ஐந்தாறு வருஷமா சுகர் இருக்கு, ஹெச்பிஏஒன்சி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு சில சித்த மருந்துகள் நம்ம எடுக்கணும்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் தேவையான மருந்துகளை நம்ம எடுக்கும்பொழுது நல்லாவே ரிசல்ட் வந்துடும். சுகரை பொறுத்த வரைக்கும் கவனத்தில் வைக்க வேண்டியது, ஸ்வீட் சாப்பிடாதீங்கன்னு எல்லாரும் சொல்கிறோமா, இதை சாப்பிடுங்க, துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த துவர்ப்பும் கசப்பும் இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம பயன்படுத்தணும்.
ஆமா. ம்.
ஸோ உணவிலும் சரி மூலிகைகளும் அப்படி தான் கொடுப்போம்.
ம்.
ஸோ அதில் ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்ல பார்த்தோம்னா நாவல் கற்பம், நாவல் கொட்டை சூரணம் இருக்கு.
ம். ம்.
அதை கற்பமாக மாற்றி கொடுக்கும்போது நல்லாவே ஒன் மந்த்ல ரிசல்ட் இருக்கும்.
ம்.